தங்கத்தை காயினாக சேவ் பண்ணும்போது நஷ்டம் வருது, காயினாக வாங்கும்போது GST இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா டேக்ஸ் எல்லாம் போட்டு காயினாக வாங்குறதுமே நஷ்டமாக வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் கோல்டு காயின் வாங்குறதுல நல்ல விஷயமும் இருக்குது, அதே இது சின்ன ட்ராபேக்ஸும் இருக்க தான் செய்யுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் இன்னைக்கு ரேட்டு படி தங்கத்தோட ரேட்டு 72,120 ரூபா. நேற்றைக்கு 2,200 ரூபாய் அதிகமாகி 74,120 ரூபாயாக இருந்தது. அதே ரேட்டு இன்னைக்கு கம்மியாகி, அதே 2,200 ரூபாய் கம்மியாகி எவ்வளோ ரூபாய் அதிகமாச்சோ அதே ரூபாய் கம்மியாகி இன்னைக்கு 72,120 ரூபா ஒரு பவுன். ஒரு கிராம் வந்து 9,115 ரூபாய்க்கு விற்கிது. சரி, கோல்டு ரேட்டு எப்படி இருந்தாலும் எல்லாருமே கோல்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறாங்க. அது ரொம்பவுமே நல்ல விஷயந்தான். இப்போ தங்கத்தோட விலை கூடுனாலும் குறைஞ்சாலுமே எல்லாருமே தங்கத்தை ஒரு முதலீடாக தான் பார்க்குறாங்க. யாரும் தங்கம் முதலீடு பண்ணுறதை ஸ்டாப் பண்ண போகிறதில்ல. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். தங்கத்தை காயினாக சேவ் பண்ணும்போது அதில் சின்ன சின்ன நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன ட்ராபேக்ஸ் எல்லாம் இருக்க தான் செய்யுது. அதாவது குறைகள் இருக்க தான் செய்யுது, நிறைகள் இருந்தாலும் குறைகள் இருக்க தான் செய்யுது. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கத்தை காயினாக சேவ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஆனால் அதில் சின்ன சின்ன குறைகளும் இருக்க தான் செய்யும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, தங்கத்தை காயினாக சேவ் பண்ணுறதுனால உள்ள நிறைகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், நல்ல விஷயங்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். தங்கத்தை காயினாக நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்மளால் குறைஞ்ச முதலீடு, நம்ம கையில் கொஞ்சம் பணம் இருந்தாலும் நம்மளால் 1 கிராம் தங்கத்தை வாங்கிட முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு ரேட்டு படி 9,115 ரூபாய் நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம 1 கிராம் தங்கம் வாங்கிட முடியும். இதே இது 1 கிராமுக்கு வந்து நம்ம ஜுவல்ஸ் வாங்க முடியாது. அதுக்கு செய்கூலி சேதாரம் கொடுக்குறதோட மட்டும் இல்லை, 1 கிராம் ஜுவல்ஸ் வாங்கி யூஸ் ஆக போகிறதில்ல. அதே மாதிரி ரெண்டாவது நல்ல விஷயம் என்னென்னா, நம்மகிட்ட மாத சேமிப்புலேயே நம்மளால் கோல்டு வாங்க முடியும். இப்போ 9,115 ரூபாய் தான் ஒரு மாதம் நம்மளால் சேவ் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னாலும், 4,500 ரூபாய் தான் சேவ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னாலும், நமக்கு அந்த பணத்தை கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தால் வேறு செலவு ஆயிரும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அது 4,500 ரூபாய்க்கும் நம்மளால் அரை கிராம் கோல்டு வாங்கிட முடியும். மாதம் மாதமே நம்மளால் கோல்டு சேவ் பண்ண முடியும். மூணாவது நல்ல விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து நல்ல ஹாப்பியாக வேற இருக்கும். தங்கத்தை சேவ் பண்ணுறது நல்ல ஒரு ஹாப்பியான மூமெண்ட். நம்மளாலேயும் தங்கத்தை சேவ் பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும். நிறைய பேர் சொல்கிறீங்க, எங்கள்கிட்ட ஒரு துளி தங்கம் கூட இல்லை, எங்களால் சேமிக்க முடியலைன்னு. கண்டிப்பாக அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஹாப்பியான விஷயமா இருக்கும். அதே மாதிரி தங்கத்தை நம்ம அவங்க வந்து மாதம் மாதம் வாங்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகுது. நம்மளால் தங்கம் ஒரு துளி தங்கம் கூட இல்லையே அப்படிங்கிற நிலைமை மாறி நம்மளாலையும் தங்கத்தை வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சேமிக்க முடியும் நம்மளாலையும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வருது. வேணா வந்து Gold coin எல்லாமே குறைஞ்ச ரேட்டுக்கு வாங்கிட முடியும். அரை கிராம் 1 கிராம் இந்த ரேட்டுக்கு கூட கோல்டு காயினை வாங்கிட முடியும். சரி, தங்கத்தை கோல்டு காயினாக வாங்குறதுல உள்ள குறைகளை பார்த்துடலாம். அதாவது கோல்டு காயினாக வாங்கும்போது செய்கூலி சேதாரம் இல்லைன்னு சொன்னாலுமே நம்மள்கிட்ட வந்து அதை வேற ஒரு மெத்தடில் எப்படியாவது அதுக்குள்ள ரேட்டை வாங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செய்கூலி சேதாரம் வாங்காட்டியும் GST அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து அது வந்து 3% வரை வாங்குறாங்க. இது வந்து ஒரு கிராம் வாங்கும்போது 300, 400, 500 ரூபாய் கூட வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால இந்த விஷயம் கூட நமக்கு வந்து நஷ்டத்தில் தான் முடியுது Gold coin வாங்குறது. அதே மாதிரி தங்கம் வந்து பெரிய கடையில் வாங்கும்போது நம்ம யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வந்து நம்ம வாங்குகிற காயின் வந்து 916 தானா அப்படிங்கிறது காயினாக வாங்கும்போது கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதையுமே நிறைய பேர் நான் ஒரு அரை கிராம் தான் வாங்க போகிறோம் அப்படிங்கும்போது சின்ன கடைக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. அதுவுமே ரொம்ப ஒரு டிராபேக்ஸாக இருக்குது. அடுத்து வந்து காயினை வந்து நம்ம தொடர்ந்து சேவ் பண்ணிட்டே வரும்போது அதை பத்திரப்படுத்துவது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் நம்ம காயினாக சேவ் பண்ணும்போது நம்ம கையில் 50, 25 அப்படி காயின் வரும்போது ஒரு காயின் மிஸ் ஆனால் கூட ரொம்ப கஷ்டமாக போயிடும். அது மாதிரி நம்மளை அதை பத்திரப்படுத்துறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாலாவது என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னால் அதை வந்து அடகு வைக்க முடியாது. நம்ம ஒரு எமர்ஜென்சி தேவைக்கு நகையை கொண்டு அடகு வைக்கணும்னா அதை முடியாது. அப்போ அந்த டைமில் அதை வந்து விற்க வேண்டியிருக்கும், இல்லாட்டி அதை நகையாக கன்வெர்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது டென்ஷன் மாதிரி இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. ஆனால் தங்கத்தை முதலீடு பண்ணுறதுல இவ்வளவு சிக்கல் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு விஷயம் தங்கத்தை கோல்டில் பணத்தை வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். மக்கள் வந்து பாதுகாப்பான ஒரு முதலீடு அப்படின்னு நினைக்கிறதே தங்கத்தை தான். இந்த இதை நீங்கள் வந்து கோல்டு காயினாக வாங்குறது நஷ்டம்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு 2 மெத்தடு சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து கோல்டு பாண்டு மெத்தடு. இதை நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்க அமௌண்ட்டுக்கு நீங்கள் இதை கோல்டு பாண்டாக வாங்கிக்கலாம். உங்கள் கையில் வந்து பாண்டு மட்டும் தான் தருவாங்க. இது வந்து அங்கே ரெஜிஸ்டர் ஆயிரும். இது வந்து நம்ம வந்து தங்கத்தை பத்திரப்படுத்த முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக எலக்ட்ரானிக் வடிவில் வந்து கோல்டை நம்ம சேவ் பண்ணுறது. இது வந்து ரொம்ப நம்பிக்கையான பேங்கு தான். SBI, mutual fund, ICICI bank, இந்த மாதிரி ரொம்ப நல்ல நம்பிக்கையானவங்க தான் இதை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஆனால் வந்து இதை நீங்கள் பேங்க்கில் வாங்குறது ரொம்ப நல்லது. இது வந்து வருஷத்துக்கு 4 வாட்டி இல்லை 3 வாட்டி அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. நீங்கள் பேங்க்கில் சொல்லி வச்சு நீங்கள் அந்த மாதிரி எப்போ சேல்ஸ் பண்ணுறாங்க அந்த டைமில் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான ஒரு விஷயம். தங்கத்தை நம்ம தங்கமாக வாங்காமலே நம்ம தங்கத்தில் முதலீடு பண்ணுறோம். அது மாதிரி இதுவானா என்ன ஒரு இதில் சின்ன சிக்கல் இருக்குன்னா, இதை வாங்குனீங்கன்னா 8 வருஷம் ஆகும் இதோட வேல்யூ வந்து முடிகிறதுக்கு 8 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா தான் அன்னைக்குள்ள ரேட்டு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு தருவாங்க. இல்லாட்டி அது நஷ்டமாக தான் முடியும். குறைஞ்சது 5 வருஷமாவது இதை நீங்கள் எடுக்கணும்னா வெயிட் பண்ணணும். இது ஒரு லாங் டேர்ம் முதலீடு மாதிரி தான். 5 வருஷத்தோட நீங்கள் 8 வருஷம் வரை வெயிட் பண்ணி வாங்குனீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சேவ் பண்ணுற தங்கத்துக்கு நமக்கு நம்ம என்னைக்கு வாங்குறோமோ 8 வருஷம் கழித்து அந்த ரேட்டுக்கு வாங்குற தரதை விட நமக்கு 8.5% இன்ட்ரெஸ்ட் வேறு போட்டு தராங்க. இதுவும் ரொம்ப நல்ல மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொன்று இருக்குது ETF method. இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து ஒரு யூனிட் அப்படி கூட நம்ம முதலீடு பண்ண முடியும். ஒரு யூனிட் அப்படி சொல்லி கூட வாங்கலாம். இது நமக்கு டிமேட்டில் அக்கௌண்ட் இருந்தாலே நம்ம தங்கத்தை முதலீடாகவோ இதை வந்து நம்ம வாங்கி வாங்கி விற்கிற மாதிரியும் நம்மளால் வாங்க முடியும். இப்போ ஜுவல்ஸ் எல்லாம் போனால் ஜுவல்ஸ் எல்லாம் வாங்க போகும்போது அதோட குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணணும். ஆனால் வந்து நம்ம தங்கத்தை ETFஆக வாங்கும்போது இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். 99.5% வரை இதோட குவாலிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜுவல்ஸு வாங்கும்போது செய்கூலி சேதாரம் எல்லாம் கொடுத்து நம்மளோட பணம் வந்து வேஸ்ட் ஆகுது. இது வந்து இது மாதிரி இல்லை. இது நம்மகிட்ட வந்து பத்திர வடிவிலேயே தருவாங்க. நம்மகிட்ட வந்து தங்கமாக தரப்போகிறது இல்லை. இதனால் நம்ம இதை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அதே மாதிரி இது வந்து இதில் என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, இது வந்து லாங் டேர்ம் முதலீடுனால நம்ம அவசர தேவைக்கு வந்து இதை வந்து அடகு வைக்க முடியாது. இது மாதிரி கோல்டு காயினாக உங்களுக்கு சேவ் பண்ணுறது நஷ்டம் அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி எலக்ட்ரானிக் வடிவில் இருக்கக்கூடிய இந்த தங்கத்தில் முதலீடு செய்து நீங்கள் இதனால் தங்கத்தை அதிகமாக சேவ் பண்ண முடியும். டிமேட்டில் அக்கௌண்ட் இருந்தாலே போதும், நம்ம வந்து டிஜிட்டல் கோல்டில் வாங்கிட முடியும். டிஜிட்டல் கோல்டில் என்ன ஒரு நல்ல விஷயம்னு சொன்னால் இது வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.